தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வில்லிவாக்கம் தொகுதி சார்பாக நீர்மோர் மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர், பழங்கள், ஜூஸ் மற்றும் இளநீர் சென்னை அயனாவரம் நூர் ஹோட்டலில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர் மக்களின் நம்பிக்கை நாயகன் திரு கு.செல்வப்பெருந்தகை அவர்களை மாநில செயலாளர் திரு அயன்புரம் கே சரவணன் அவர்கள் வரவேற்றார். பின்பு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் ஜூஸ் வழங்கினார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர் திரு அயன்புரம் கே சரவணன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் பல இந்திய கூட்டணி அனைத்து நிர்வாகிகள் பங்கு பெற்றார்கள். அதைத் தொடர்ந்து பொதுமக்கள் மிக ஆர்வமாக கலந்து கொண்டு நீர்மோர் பழங்களை பெற்றுக் கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். பொதுமக்களுக்கு வழங்கிய பின்பு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் திரு கு.செல்வப்பெருந்தகை அவர்கள் பேசிய போது, இந்த நீர்மோர் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. குறிப்பாக முதியோர்களுக்கும் மகளிருக்கும் தாகத்தை தணிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாநில செயலாளர் திரு அயன்புரம் கே சரவணன் அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் 96வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி தனலட்சுமி சரவணன் அவர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள், மாநில மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். நன்றி.